Tube Tamil வணக்கம். நேற்று ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரதிநிதிகளுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிந்ததா? இல்லை. பாரத போரில் கண்ணன் தூதாக சென்ற வேளையில் என்ன நடைபெற்றதோ அதுதான் நடைபெற்றிருக்கின்றது. அதை விளங்கப்படுத்த முடியாமல், விளங்கப்படுத்த தெரியாமல் ஐரோப்பிய, அமெரிக்க, ஆங்கில ஊடகங்கள் தடுமாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் உண்மையாக நடைபெற்றிருப்பது என்ன? இவர்களினுடைய உடல் மொழியும் ஆங்காங்கு வந்திருக்கின்ற பத்திரிகை செய்திகளும் நிலைமை மிக மோசமாக இருப்பதை காட்டுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் முதலில் சிரித்தாலும் அவர் நெருப்பாக வெடித்து சிதறி இருக்கின்றார். ஊசி முனை நிலமும் கூட இல்லை உக்ரைனுக்கு என்று விரட்டி அடித்திருக்கின்றார். இரண்டாவது, உடனடியாக டொனால்ட் ட்ரம்ப் பகவத்கீதை பேசுவது போல சோர்ந்து கிடந்த செலன்ஸ்கிக்கு தன்னுடைய ட்ரம்ப் பகவத்கீதையை சொல்லி புண்ணியம் இதுவென்றால் எல்லாம் டொனால்ட் ட்ரம்பிற்கே என்று முடித்திருக்கின்றார். கர்ணனாக நாகாஸ்திரத்தை ஒரு தடவை மட்டும் ஏவுவதற்கு தயாராக சீனா காத்திருக்கின்றது. குந்தி தேவி போல ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டலைன் சீனாவை சந்தித்து வரங்களை வாங்கி வந்தது பழைய கதை. உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்காது பார்த்த சாரதியாக ஆயுதம் இல்லாமல் நான் அமர்ந்து கொள்வேன் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய பாத்திரம். பிரிக்ஸ் நாடுகள் பஞ்ச பாண்டவர்கள் போல இந்தியாவிற்கு ஐம்பது வீதம், பிரேசிலுக்கு ஐம்பது வீதம், தர்மன் வீமன் என்று உறங்கும் அரக்கன் என்று கூறுகின்றார்கள் பிரேசிலை. வீமனுக்கு ஐம்பது வீதம். இந்தியா தர்மம் போதிக்கின்ற நாடு என்கின்றார்கள், எனவே தர்மனுக்கு ஐம்பது வீதம். இதில் நகுலன் சகாதேவன், பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோன் நகுலன், பிரிட்டனுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் சகாதேவனும் ஆக பஞ்ச பாண்டவர்களுடைய நிலையில் இவர்கள் இருக்கின்றார்கள். அர்ச்சுனன் பாத்திரத்தை ஏற்றபடி உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி. இதில் பாஞ்சாலி யார்? ரஷ்ய அதிபரினால் பயங்கரவாதி என்று கைது செய்யும்படி உத்தரவிடப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் இருக்கின்றார். இவர் மீதுதான் புட்டினுக்கு நேரடியான கோபம். இவருடைய சபதத்தை முடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது மற்றவர்களுக்கு. இப்படி ஒரு சட்டகத்தில் இந்த பிரச்சனையை பொருத்துவீர்களாக இருந்தால் அனைவருமே எளிதாக இதை விளங்கிக் கொள்ளலாம். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, இந்த செய்தியினுடைய நிறைவில் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பதையும் நீங்கள் காண்பீர்கள். ஆனால் இந்த தடவை பாரத கதையில் ஒரு சிறிய மாற்றம். இது நவீன பாரத கதை. துரியோதனனாக நீங்கள் புட்டினை கருதுவீர்களாக இருந்தால் தர்மனான இந்தியாவும் வீமனான பிரேசிலும் துரியோதனன் பக்கம் சேர்ந்து விட்டார்கள். பார்த்தசாரதி கண்ணனாகிய டொனால்ட் ட்ரம்ப் அந்த இருவரையும் பறிகொடுத்து விட்டார் வரி காரணமாக என்பது இந்த புதிய பாரத போராக இருக்கின்றது. பாத்திரங்கள் அணிமாறிவிட்டன, ஆனால் கதை ஒன்றுதான்.
டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினர் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் நடத்திய பேச்சுவார்த்தை ஆரோக்கியம் ஆரோக்கியம் என்று ஐரோப்பிய அமெரிக்க ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஒரு பெரிய நோயாளியை காப்பாற்றுவதற்காக ஆரோக்கியம் ஆரோக்கியம் என்று கூறுவது போன்ற ஒரு வேலையை பரிதாபமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் ஸ்டீவ் விட்கோவை அவர் வந்து வரவேற்பது சிரித்த முகத்துடன் இருந்தாலும் பின்னர் அவர் மிகப்பெரிய நெருப்பை அள்ளி கொட்டி பூட்டிய அறைக்குள் மூன்று மணி நேரம் பலத்த அதிருப்திகளை தெரிவித்ததாக ஜெர்மன் பத்திரிகைகள் கோடி காட்டுகின்றன. ரஷ்ய அதிபர் இவர்களுடன் மகிழ்வாக பேச எதுவும் இல்லை என்பது சிறு பிள்ளையும் அறிந்த விடயம்தான். முதலாவது, உக்ரைனுக்கு ஆயுதங்களையும் பணத்தையும் அள்ளி கொடுத்திருக்கின்றார்கள். அதில் எதுவும் ரஷ்யாவிற்கு கிடைக்கவில்லை. இரண்டாவது, இந்த யுத்தத்தை நிறுத்த தவறினால் ரஷ்யாவிற்கு நூறு வீத வரி என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, ரஷ்யா அணு ஆயுதத்தினால் தாக்கப் போகின்றது என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய இரண்டு அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் ரஷ்ய எல்லையை அடைந்திருக்கின்றன. இவ்வளவு காரியங்களையும் நடத்தி கொண்டு யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று நீங்கள் கூறுவது எதற்காக? நம்மை மிரட்டியபடிதானே நீங்கள் வருகின்றீர்கள் என்பது ரஷ்ய அதிபரனுடைய கடும் சீற்றமாக இருந்திருக்க வேண்டும். இதை விட வேறு எதுவும் நடந்திருக்காது என்பது அனைவருடைய உடல் மொழிகளிலும் தெளிவாக படிக்க முடிகின்றது. இன்று காலை வெளியான இன்னொரு செய்தியில் ரஷ்ய அதிபரை பொறுத்த வரையில் தொட்டு தொட்டு துண்டு துண்டாக பேசி பயனில்லை, விவகாரத்தை முற்றாக முடித்து விடுவதாக இருந்தால் பேசலாம், இல்லையேல் பேசி என்ன பயன் என்று அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் நாடகம் நம்மோடு சரிவராது என்பது அவருடைய கருத்து தெளிவாக இருந்தபடியால் தான் டொனால்ட் ட்ரம்ப் சோர்வாகவும் அடுத்த தடவை தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் அவரால் விரைவாகவும் வெற்றியாகவும் கதைக்க முடியாமல் போயிருப்பதற்கான காரணம் ரஷ்யா கடுகளவும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை என்பதுதான் உண்மையாகும். ஆனால் பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறவில்லை. ஆக்கபூர்வமாக இருந்தன என்றால் போர் நடத்துவதற்காக ஆக்கபூர்வமாக இருந்ததா, இல்லை அமைதிக்காக ஆக்கபூர்வமாக இருந்ததா என்று இரண்டு விடயங்கள் இருக்கின்றன என்பதை மேற்கு நாட்டு ஊடகங்கள் புரிந்து கொள்ளாமல் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இதில் ஆரோக்கியமாக எதுவும் இருப்பது போல தெரியவில்லை. ஆயினும் ஆங்காங்கு வெளியாகி இருக்கின்ற துண்டு துண்டான செய்திகளை அடியொற்றி பார்க்கின்ற பொழுது ஸ்டீவ் விட்கோவ் பேச்சுவார்த்தை அறையிலிருந்து வெளியே வந்து டொனால்ட் ட்ரம்பிற்கு தொலைபேசி செய்தார். உடனடியாக அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் அந்த அறைக்குள் என்ன பேசப்பட்டது என்பதை அம்பலப்படுத்துவது போன்ற செயலை செய்தார். இந்தியாவிற்கான வரி இதுவரை இருபத்தி ஐந்து வீதமாக இருந்தது, இனி இந்திய பொருட்களுக்கான வரி ஐம்பது வீதம் என்று அறிவித்தார். எனவே ரஷ்ய அதிபருடன் பூட்டிய அறைக்குள் பேசப்பட்ட விடயம் இந்தியாவிற்கான வரிதான் என்பதை அது காட்டியது.
டொனால்ட் ட்ரம்ப் அதை கடுமையாக எதிர்த்து ரஷ்ய அதிபருக்கு பதிலடி கொடுப்பதற்காகவே இந்தியாவிற்கு ஐம்பது வீதம் என்று கூறினார். எதற்காக இந்தியாவிற்கு ஐம்பது வீதம் என்று கூற வேண்டும்? ரஷ்யாவினுடைய வர்த்தகம் இந்தியாவிற்கு ஆயில் சென்று இந்தியாவிலிருந்து வேறு நாடுகளுக்கு செல்லுகின்றது என்பதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய குற்றச்சாட்டாகும். எனவே இந்தியாவிற்கு ஐம்பது வரியாக இருந்தால் ரஷ்ய ஆயிலை இந்தியா வழியாக வாங்குகின்ற நாடுகளுக்கும் இந்த ஆபத்து இருப்பதனால் ரஷ்யாவினுடைய வர்த்தகம் முற்றாக தடுக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதனால் ரஷ்ய அதிபர் கடும் சீற்றமடைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படியான ஒரு செயலை உடனடியாக நிறுத்தி பின்வாங்க வேண்டும் என்று அவர் கேட்டிருப்பார். டொனால்ட் ட்ரம்ப் நீங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு வரும் வரை அதை பேச முடியாது என்று அவர்கள் கூறியிருக்கலாம். இது முதலாவது பெருவெடிப்பாக இருந்தது, டொனால்ட் ட்ரம்பினுடைய சீற்றத்தின் அடையாளமாக இருந்தது. இரண்டாவதாக ரஷ்ய அதிபரை பொறுத்த வரையில் அதற்கு இரண்டு தினங்கள் முன்னதாக பெலருஸில் வைத்து திட்ட தெளிவாக கூறியிருந்தார், உக்ரைனுடன் பேசுவதற்கு எதுவும் இல்லை, நிலம் பெரிய அளவில் தர வேண்டும் என்று அவர் கேட்கின்றார். அவருக்கு ஏற்பட்ட இழப்புகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ரஷ்யாவினால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை உக்ரைன் ரஷ்யாவை விட்டு விலகி ஐரோப்பிய நாடுகளுடன் சேருகின்ற பொழுது அந்த நிலம் முழுவதும் நம்பிக்கை மோசடியாக போய்விடும் என்பதனால் அவர் தனக்கு கேட்கின்றார். அந்த பெருநில பரப்பு பெரும் சிக்கல் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறியது சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. இதனால் டொனால்ட் ட்ரம்பின் ரஷ்ய அதிபரும் சந்திப்பார்களா என்பது கூட ஒரு சிக்கல் என்று சற்று முன்னர் செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்தியாவிற்கான ஐம்பது வீத வரி என்பது இந்தியாவுக்கானதல்ல, ரஷ்ய அதிபர் புட்டினுக்கான எதிர்வினையாகும். அதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கிக்கு தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் கிரிமியா கூட உக்ரைனில் இருக்கின்ற இருபது வீதமான நிலப்பரப்பு இவ்வளவையும் கேட்பதோடு மட்டுமல்ல, உக்ரைனிய அதிபர் பதவியிலிருந்து விலகி சென்று விட வேண்டும் என்றும் கேட்கின்றார் என்ற விடயத்தை அவர் சொல்லி இருக்க வேண்டும். இதற்கு என்ன சொல்லுகின்றீர்கள் என்பது அவருடைய கேள்வியாகும். ஏனென்றால் இப்பொழுது இஸ்ரேல் வைத்திருக்கின்ற தீர்வு திட்டம் காசாவில் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு முற்றாக வெளியேறிவிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இதே விவகாரத்தை தான் ரஷ்ய அதிபர் செலன்ஸ்கியும் அவரை சேர்ந்த குழுவினரும் நாஜிகள் அவர்கள் ஆயுதங்களை கொடுத்துவிட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இஸ்ரேலை வைத்து உக்ரைனை கண்டுபிடிக்கலாம். இதுதான் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அதிபருடன் பேசியதாகும். இதற்கு பதிலளித்த உக்ரைனிய அதிபர், நாங்கள் அமெரிக்காவை நம்புகின்றோம், அமைதியை விரும்புகின்றோம், அமெரிக்காவின் வழியில் செல்லுகின்றோம் என்று கூறுகின்றார். உக்ரைனிய அதிபரை பொறுத்தவரையில் நமது நிலத்தை தர முடியாது, நாம் ஆட்சியை விட்டு விலக முடியாது என்று கூற முடியாத அளவிற்கு அவருடைய நிலை இருக்கின்றது. அப்படி கூறுவாராக இருந்தால் அமெரிக்கா கைவிட ஐரோப்பாவை நம்பி இந்த போரை நடத்த இயலாது. ஆகவே உக்ரைனிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதே சரி என்று அவர் கூறுகின்றார். இதைவிட அவருக்கு வேறு வழி இல்லை. இந்த இருவருடைய உரையாடலும் ரஷ்ய அதிபர் என்ன சொன்னார் என்பதை கண்டுபிடிக்க போதுமானதாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து நேற்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஒன்றை தெளிவாக சொன்னார். ரஷ்யாவிற்கு எதிராக வருகின்ற வெள்ளிக்கிழமை நாளை எட்டாம் திகதி தடைகள் வருகின்றன, வேறு வழி இல்லை என்று கூறினார். எனவே ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை என்பது இப்பொழுது ஊடகங்கள் சொல்வது போல வெற்றிகரமாக அமைந்திருக்குமாக இருந்தால் ரஷ்யா மீது எட்டாம் திகதி தடை விதிக்க வேண்டிய தேவை இல்லை. இந்தியாவிற்கு ஐம்பது வீதமான வரியை விதித்த பின்னர் ரஷ்ய அதிபர் அமெரிக்காவுடன் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பது உலகறிந்த ரகசியம்தான். டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தபடியாக சொன்னார், புட்டின் காலத்தை இழுத்தடிக்கின்றார் என்று. எனவே அடுத்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுடனும் செலன்ஸ்கியுடனும் பேசுவார் என்று செய்தி வெளியாகியது. இப்பொழுது புட்டினுடன் இனி என்ன பேச இருக்கின்றது டொனால்ட் ட்ரம்பிற்கு என்பது கேள்வியாக இருக்கின்றது. இந்தியா அமெரிக்காவினுடைய இந்த செயல் நீதியற்ற செயல் என்றும் ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பேணி பாதுகாப்பதற்கு நாங்கள் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை இறக்குமதி செய்ய வேண்டியது அவசியம். அதை புரிந்து கொள்ளாமல் அமெரிக்கா நடப்பது நீதியற்ற செயல் என்று இந்தியா கண்டித்திருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வரியின்படி இந்திய பொருட்கள் அமெரிக்காவிற்குள் வர ஐம்பது வீத வரி, பிரேசில் ஐம்பது வீத வரி, சிரியா நாற்பத்தி ஒரு வீத வரி, லாவோஸ் நாற்பது வீதம் வரி, மியன்மார் நாற்பது வீதம், சுவிட்சர்லாந்து முப்பத்தி ஒன்பது வீதம், வியட்நாம் இருபது வீதம், நோர்வே பதினைந்து வீதம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஆகவே முக்கியமான வர்த்தக பெரு நாடுகளுக்கெல்லாம் பலத்த சவாலை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். இதன் மூலமாக உலகம் இரு வேறு அணிகளாக பிரியக்கூடிய இரண்டு மேக மூட்டங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த பிரச்சனையில் நிலப்பரப்பு தான் பெரும் சிக்கல் என்று ஊசிமுனை நிலம் கூட உக்ரேனிய அதிபருக்கு இல்லை என்பதுதான் நேற்று நடைபெற்ற பேச்சுக்களில் ரஷ்ய அதிபர் ஸ்டீவ் விட்கோவிற்கு சொல்லியிருக்கும் செய்தியாகும். இந்த விவகாரத்தை ஒரு பாரத கதையாக பார்ப்போமாக இருந்தால் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிவடைந்து களப்பலி கொடுத்த நிலை ஏற்பட்டு பெரும் போரொன்றுக்கான மேக மூட்டங்களே காணப்படுகின்றன. ஆனால் இதில் ஒரு வித்தியாசம். இதை பாரத கதையாக பார்க்கின்ற பொழுது முன்னர் பாரத கதையில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த பாரத கதையில் வீமன், தர்மன், கர்ணன், துரியோதனன் ஆகியோர் ஒரு பக்கமாக நிற்கின்ற காட்சியையும், பாண்டவர்களுக்குள்ளே உடைவையும் அதுபோல கௌரவர்களுக்குள்ளேயும் உடைவையுமாக புதிய இரண்டு அணி ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் கதையினுடைய கருவூலம் ஒன்றாகவே இருக்கின்றது. இந்த கதை மாறி அமைந்தால் எப்படி இருக்கும் என்று பார்த்தல் வேண்டும். பாரத போரில் துரியோதனன் வெற்றி பெற்றிருந்தால் முடிவு என்னவாகி இருக்கும்? இப்போது இருப்பதை விட ஒரு சிறந்த பாரதம் வந்திருக்காதா? இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஹிட்லர் வென்றிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? இப்போது இருப்பதை விட ஒரு சிறந்த உலகம் வந்திருக்காதா? கேள்விகள் இருக்கின்றன. அதற்கான பதிலை தருவது போல இந்த விவகாரம் இருப்பதையும் மறுப்பதற்கில்லை. இந்த உதாரணங்கள் இந்த செய்தியை விளங்கப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கதை வடிவமைப்பு மட்டுமே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.